நிர்மலா மாதா பதின்ம மேல்நிலைப்பள்ளி சார்பில் அமைதி மற்றும் ஒற்றுமையை நிலைநாட்டும் வண்ணமாக அமைதி பேரணி நடைபெற்றது. கோவை குனியமுத்தூரில் இயங்கி வரும் நிர்மலா மாதா பதின்ம மேல்நிலைப் பள்ளி மாணவர்களால் அமைதி மற்றும் ஒற்றுமை சங்கம் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த சங்கத்தின் சார்பாக இன்று காலையில் குனியமுத்தூர் பகுதியிலிருந்து நிர்மலா மாதா பள்ளி வரையில் அமைதி மற்றும் ஒற்றுமையை நிலைநாட்டும் வண்ணமாக அமைதி பேரணி நடைபெற்றது. இதில் கல்வி தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி ஜெயா, அருட்சகோதரி விமலா, அருட்சகோதரி லிசா மரியா மற்றும் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள், 10க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். இங்கு தமிழ்நாடு காவல்துறை சார்பாக போக்குவரத்து துணை ஆய்வாளர் அன்பழகன் மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு அளித்தார். இது குறித்து பள்ளி முதல்வர் பேசுகையில், எங்கள் பள்ளியில் கல்வி மட்டுமல்லாது சமூக நல்லிணக்கம் சார்ந்த நற்பண்புகள் மற்றும் மதிப்புகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. இதுவே எதிர்கால நற்சமூகத்தை உருவாக்கும் கல்வி என நம்புகிறோம். இது தொடர்பாக இன்று எங்கள் பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்ட அமைதி பேரணியானது மாணவர்கள் மத்தியிலும் சமூகத்திலும் ஒற்றுமை மற்றும் பரஸ்பர மரியாதையை வளர்க்கும் நோக்கில் உருவாக்கப்பட்டது. பேரணியின் மூலம் அமைதி என்பது அனைவரின் பொது பொறுப்பாகும் என்பதை உணர்த்தவும், சிறிய நற்கருணை செயல்களும் அர்த்தமுள்ள மாற்றங்களை உருவாக்கும் சக்தி கொண்டவை என்பதையும் பொதுமக்களிடம் ஊக்குவிக்கும் நோக்கில் எங்கள் மாணவர்களின் மூலம் சமுதாயத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர் என தெரிவித்தார்.